ஹலோ நண்பர்களே, இந்தியர்களுக்கு விசா கிடையாது, அதே போல் பாகிஸ்தானியர்களுக்கும் விசா கிடையாது. பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இவர் இறந்துட்டார் குவைத்தில். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும், குவைத்தில் நாய் தொல்லைகள் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் தெருநாய் பிரச்சனைகள் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நிறைய பேரை கடிச்சு வச்சுக்கிட்டே இருக்குது. இதற்கு தீர்வு காணக்கூடிய வகையில் குவைத் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஒரு வாட்ஸ்அப் நம்பரை வந்து தற்பொழுது கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பகுதிகளில் தெருநாய் உங்களை துரத்துனாலோ கடிச்சாலோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு படம் பிடித்து அதை அனுப்புங்க. உடனடியாக அந்த ஏரியாவுக்கு வந்து அந்த நாயை பிடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் எந்தெந்த பகுதிகளெலாம் இந்த தெருநாய் பிரச்சனைகள் இருக்கோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நம்பரை கட்டாயமாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவையும் அவர்களுக்கு அனுப்பி வைங்க. எல்லாருமே இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க குவைத்தில் இருக்கிறவங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இருந்துக்கிட்டு ஒரு கட்சிக்கோ அமைப்புக்கோ அல்லது குழுவுக்கோ அல்லது ட்ரஸ்ட்டுக்கோ வந்து நிதி திரட்டுவது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றமாக வந்து கருதப்படுது. குவைத்தினுடைய அரசு அனுமதி பெற்ற நிறுவனங்களினுடைய டைஅப் வைத்து தான் இந்த நிதி திரட்டுறதை வந்து நாம் செய்யணும். நம்ம ஒரு கட்சியில் இருக்கோம், அமைப்பில் இருக்கோம், அதனால் நிதி திரட்டலாம் அப்படின்ட்டு யாரும் குவைத்தில் வந்து தவறை செஞ்சிடாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் சீல் வைக்கப்பட்டு சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்பீங்க, திரும்ப குவைத்துக்கு வரவும் முடியாது. ஸோ ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருங்க இந்த மாதிரியான செயல்பாடுகள்லேருந்து. அடுத்த தகவல், இந்தியாவினுடைய காஷ்மீர் பஹல்காமில் இருபத்தி ஆறு நபர்களை தீவிரவாதிகள் சுட்டு கொலை செய்திருந்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்தியா பாகிஸ்தானினுடைய உறவுகள் எல்லாத்தையுமே முறிப்பதாக தெரிவிச்சிருந்தாங்க. சிந்து நதியினுடைய அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் இனிமேல் கடைபிடிக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதே போல் பாகிஸ்தானியர்கள் இந்தியாவில் இனிமேல் இருக்கக்கூடாது, இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளே இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேறிடணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அதே போல் பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பை வந்து விரிவுபடுத்தியிருக்கு இந்திய கவர்மெண்ட். இதே மாதிரி பாகிஸ்தானுமே வந்து எல்லாத்தையுமே செஞ்சுருக்காங்க. அதே போல் பாகிஸ்தான் வான்வழி பரப்ப இந்தியர்கள் இந்திய விமானங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதன் காரணமாக என்ன நடக்கும் அப்படின்னா இந்த விமான டிக்கெட்டினுடைய விலை வந்து உயரும். ஏன்னா நாம் அந்த வடநாடுகள்லேருந்து அரபு நாடுகளுக்கு வரணும் அப்படின்னா அந்த பாகிஸ்தானினுடைய வான் எல்லை பகுதியை பயன்படுத்தி தான் இவ்வளோ நாளாக வந்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல் சுற்றி வரும்பொழுது அதற்கான டிக்கெட் விலையுமே வந்து கூடும். ஸோ குவைத்திற்கு குவைத்திற்கு வர்றவங்களும் குவைத்திலேருந்து ஊருக்கு போகிறவங்களும் ப்ரீ பிளானோட நீங்கள் டிக்கெட் இனிமேல் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு சோகமான செய்தி, நம்முடைய இந்தியர் ஒருவர் குவைத்தில் பலியாயிருக்காரு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த நபர் தான் அவர். அப்தல் ஏரியாவில் ஒரு வாகன விபத்து நடந்து ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. அதில் இவரும் ஒருத்தர். இன்னும் ரெண்டு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் குவைத்தினுடைய ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் கேரள மாநிலத்தினுடைய பத்தனம்திட்டாவை சார்ந்த அனுராஜ் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. சல்ஃபர் டேங்கர் லாரி ஒன்றும் இவங்க போன வேனும் மோதி இந்த கோர விபத்து வந்து நடந்திருக்கு. குவைத்திற்கு நாம் தினார் சம்பாதிப்பதற்கு வந்திருக்கோம். வேகம் அப்படிங்கிறது இங்கே நமக்கு தேவையில்லாதது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த அனுராஜ் அவர்களை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் அவருக்காக இரங்கல் செய்தியை தெரிவிங்க. அவருடைய குடும்பத்திற்கும் நம்முடைய சேனல் சார்பாக இரங்கல் செய்தியை தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.